இந்த உலகத்துல ரொம்ப மதிப்பான ஒண்ணுனா அது உன் கோல் உன் கோல் என்ன உன் வேல்யூ என்ன உன் ட்ரீம் என்னன்னு தெரிஞ்சிருச்சு அப்படி இல்லனா நீ உயிரோட இருந்தும் பெண்ணா வாழ்க்கையில நீ பயப்பட வேண்டியது கடவுளை பார்த்தோம் காலேஜ்ல ப்ரொஃபஸரை பார்த்தோம் இல்ல இந்த சமூகத்தை பார்த்தோம் இல்ல உனக்குள்ள இருக்கிற ஹீரோ இந்த உலகத்துக்கு தெரியாம போயிடுமோன்னு தான் நீ பயப்படும் உன்னை யாருன்னு உலகத்துக்கு நிரூபிக்க வாழ்க்கை ஒரு அற்புதமான ஆப்பர்ச்சுனிட்டி ஜஸ்ட் ப்ரூவ் இட் அவை